களபம் ஒழுகிய திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. களபம் ஒழுகிய புளகித முலையினர் கடுவும் அமிர்தமும் விரவிய விழியினர் கழுவு சரி புழு கொழுகிய குழலினர் எவரோடும் கலகம் இடு கயல் எரிகுழை விரகியர் பொருளில் இளைஞரை வழிகொடு மொழிகொடு தளர விடுபவர் தெருவினில் எவரையும் நகையாடி பிளவு பெறில் அதில் அளவு அளவு ஒழுகியர் நடையில் உடையினில் அழகொடு திரிபவர் பெருகு பொருள் பெறில் அமளியில் இதமொடு குழைவோடே பிணவும் அணைபவர் வெறி தரு புனல் உணும் அவச வனிதையர் முடுகொடும் அணைபவர் பெருமை உடையவர் உறவினை விட அருள் புரிவாயே. அளையில் உறைபுலி பெருமக வயல் தரு பசுவின் நிறைமுலை அமுதுண நிறைமகள் வசவனொடு புலி முலை உண மலையுடன் உருகா நீள் அடவி தனில் உள உலவைகள் தளிர்விட மருள மதமொடு களிறுகள் பிடியுடன் அகல வெளி உயர் பறவைகள் நிலம் வர விரல் சேரேள் தொளைகள் விடுகழை விரல் முறை தடவிய இசைகள் பல பல தொனி தரு கருமுகில் சுருதி உடையவன் நெடியவன் மனமகிழ் மருகோனே. துணைவ குணதர சரவண பவ நம முருக குருபர வளர் ஆறுமுக குகே துறையில் அலையெறி திருநகர் உரைதரு பெருமாளே. பிணமும் அணைபவர் வெறிதரு புனல் உணும் அவச வனிதையர் முடுகொடும் அணைபவர் பெருமை உடையவர் உறவினை விட அருள் புரிவாயே. துறையில் அலையெறி திருநகர் உரைதரு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். முருகா.